Friends, எங்கள் வீட்டில் மொத்தமாக மூணு கத்திரிக்காய் செடி ஏழு மாதமாக நான் வளர்த்துட்ருக்கேன். அதில் வந்து நிறைய முறை நான் வந்து காய் அறுத்துருக்கேன். அரை கிலோ, கால் கிலோ, முக்கால் கிலோ, ஒன்றரை கிலோன்னு சொல்லிட்டு காயெல்லாம் நிறைய அறுத்துருக்கேன். ஆனால் அதை முழுமையாக வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போட்டதில்லை. இப்போ சமீபமாக ஒரே ஒரு செடியில் ரெண்டு கிலோ மிளகா அறுத்தேன். அதை நான் போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ அதனால் கத்திரிக்காய் அறுத்ததையும் நம்ம வந்து போடலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக கத்திரிக்காய் இருக்கிற வீடியோவும் நான் எடுத்தேன். ஒரு செடியிலேயே நிறைய கிளைகள் வந்து கீழே படர்ந்துருக்கும். கத்திரிக்காய் காய்ச்சிருக்கிறதே தெரியாது. ஒவ்வொரு கிளையும் தூக்கி பார்க்கும்போது தான் ஒவ்வொரு இலை கடியிலையும் பெருசு பெருசாக காய் வந்து காய்ச்சிருக்கோங்க. அந்த மாதிரி நான் பறிச்சுட்டே இருந்தேன். ஒரு செடியில தான் பறிச்சுட்டு இருந்தேன். சரி, ரெண்டாவது செடிக்கு பறிக்கலான்னு போக போது பார்த்தா சிட்டுக்குருவி சரியாவே கூடு, அதோட கூடு சரியாவே இல்லை. அதுக்குள்ள சிட்டுக்குருவி இப்போ குஞ்சு பொரிச்சிருந்தது. ரெண்டு குட்டியா ஒரு சுண்டு விரல் சைஸ்ல பாதி கூட இருக்காது, அந்த சைஸ்ல இத்துணுண்டு குட்டியா வந்து ரெண்டு குருவி குஞ்சு இருந்தது. ஒரு குட்டி முட்டை, ஒரு பல்லி முட்டை எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு குட்டி முட்டை ஒன்று இருந்தது. ஒரு ரெண்டு பல்லி முட்டை சேர்த்தா எப்படி இருக்கும், ரெண்டு பல்லி முட்டை சேர்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி குட்டியா ஒரு முட்டை இருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த செடியில கத்திரிக்காய் அறுக்க எனக்கு தோணலை. ஏன்னா கிளையை தூக்கி தான் கத்திரிக்காய் நம்ம அறுக்கணும். அப்போ அந்த அப்போ அந்த கூண்டோ அந்த குருவி குஞ்சுங்களுக்கும் ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படின்றதுக்காக அதில் நான் அறுக்கவே இல்லை. ஆனாலும் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் அறுத்தேன். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வெயிட்ல அந்த கூண்டு தரையில படிஞ்சிருந்ததுன்னா பூனைங்க வேற நிறைய இருக்கு, பூனைங்க ஈஸியா வந்து அதை வேட்டையாடிடும்ன்றதுக்காக என்ன பண்ண, ஒரு ரெண்டு கத்திரிக்காய் தான் நான் அறுத்தேன். அதுல இருந்து மற்ற கத்திரிக்காய் அப்படியே அறுக்கவே இல்லை. அதுக்கும் பின்னாடி மூணாவது செடியில வைலட் கலர்ல நிறைய கத்திரிக்காய் காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. அதையும் என்னால வந்து அறுக்க முடியல. ஏன்னா இந்த செடி, இந்த கூண்டு இருக்க செடியை தாண்டி தான் அங்க போயிட்டு நான் அறுக்கணும். அதையும் அறுக்க முடியல, உங்களுக்கு அதையும் காமிக்க முடியல. ஏன்னா எனக்கு இந்த கத்திரிக்காவை விட இந்த குருவி குஞ்சுங்களை நம்ம பாதுகாத்து அந்த தாய் தந்தையோட சேர்க்கணும் என்ற ஒரு மனசு எனக்கு வந்து படபடன்னு ஆயிடுத்து. அதனால நான் வீடியோ தொடர்ச்சியா எடுக்கல. அந்த குருவி குண்டை நான் எப்படி சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் வந்து இன்னொரு வீடியோவில் பாருங்கள். அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். பொறுமையாக இந்த சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.